ஓம் முருகா போற்றி. என் பிள்ளையே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னுடைய பிரச்சனை எது என்று நீ அறிவாயா? உனக்கு வரும் பிரச்சனையை நீ உனக்குள்ளே வைத்து கொண்டிருப்பதுதான். நீ அதையே நினைத்து கவலைப்படுகிறாய். அப்படி கவலைப்பட்டு அழுது புலம்பும் போது அது உனக்கு இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் தோன்றும். அந்த பிரச்சனையிலிருந்து சற்று வெளியே வந்து ஒரு நிமிடம் சிந்தித்து பார். அந்த பிரச்சனை எதனால் வந்தது? எதிலிருந்து ஆரம்பமானது? அதற்கான வழி என்ன? இந்த கேள்விகளையெல்லாம் நீ உனக்குள் கேட்டிருக்கிறாயா? அந்த கேள்விகளுக்கு நீ விடையறிய முயற்சி செய்திருக்கிறாயா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீ விடையறிய முயற்சி செய்திருந்தால் உன் பிரச்சனைக்கான விடை உனக்கு நிச்சயம் கிடைத்திருக்கும். இந்த கேள்விகளை எல்லாம் நீ உனக்குள் கேட்டுப்பார். உனக்குள் இருந்து நான் உனக்கு நிச்சயம் விடையளிப்பேன். அதை விட்டுவிட்டு நீ அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்தால் நீ உன் மனதையும் உடலை நீயே வருத்தி கொள்கிறாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையான நீ அவ்வாறு உன் மனதையும் உடலையும் வருத்தி கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் நான் கூறுகிறேன். என் பிள்ளையே, ஒன்றை புரிந்து கொள். முதல் என்ற ஒன்று இருந்தால் முடிவு என்று நிச்சயம் உண்டு. உனக்கு பிரச்சனை ஆரம்பமாகிறது என்று உனக்கு தெரிந்தால் அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய். உன்னால் நிச்சயம் அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நான் நம்புகிறேன். துணிந்து போராடு. உன்னை தவிர வேறு யாராலும் அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. உனக்குள் இருப்பவன் நான், உன்னுள் இருப்பவன் நான். அதை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நீ என்னை நம்பி அந்த பிரச்சனையுடன் போராடு. அந்த பிரச்சனையை நான் உன்னுள் இருந்து முடித்து வைக்கிறேன். ஓம் முருகா போற்றி.